அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா இருபதாம் நூற்றாண்டுல வந்த பெரிய பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளும் ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான நம்ம கிழக்கத்திய ஞானமும் ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஃப்ரிட்ஜாஃப் காப்ராவோட பார்வையில அந்த ஆச்சரியமான ஒற்றுமைகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல்ல இந்த ஒரு வரிய பாருங்க. ஆன்மீகமும் அறிவியலும் தனித்தனியா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல, நாம தான் அதை அப்படி ஆக்கிட்டோம். எவ்ளோ உண்மையான வார்த்தை இல்லையா? மனுஷனோட இந்த ரெண்டு பெரிய தேடல்களுக்கும் நடுவுல நாமளே தான் ஒரு சுவரை கட்டி வச்சிருக்கோம். வாங்க, இன்னைக்கு அந்த சுவரை உடைச்சு ரெண்டு பக்கமும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரி, அப்போ இந்த பிரிவினையெல்லாம் எங்கிருந்து தான் ஆரம்பிச்சது? இதுக்கெல்லாம் மூலம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது மேலை நாட்டு தத்துவத்துல தான் இருக்கு. அங்கதான் மனசு வேற, இந்த கண்ணுக்கு தெரியற பொருள் வேறன்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சாங்க. இங்க ரெண்டு விதமான உலக பார்வைகளை பார்க்கலாம். ஒன்னு, மேலை நாட்டு சிந்தனை. நான் யோசிக்கிறேன், அதனால நான் இருக்கேன். இது என்ன சொல்லுதுன்னா, நான் தனி, இந்த உலகம் தனி அப்படின்னு ஒரு கோட்டை போட்டுடுது. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம கிழக்கத்திய ஞானத்தை பாருங்க. அது என்ன சொல்லுது? எல்லாமே ஒன்னோடு ஒன்னு பிணைஞ்சிருக்கு, பிரிக்கவே முடியாத ஒரு வலை மாதிரி தான் சொல்லுது. ஒன்னு நம்மள இயற்கையில இருந்து தூரமா கொண்டு போச்சு. இன்னொன்னு நீயும் இயற்கையும் ஒண்ணுதான்னு நம்மள கூப்பிடுது. பல நூற்றாண்டுகளா நாம இதுதான் உலகம், இதுதான் யதார்த்தம்னு ரொம்ப உறுதியா நம்பிட்டு இருந்தோம். ஆனா அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சது. எப்படி தெரியுமா? நாம நம்பி இருந்த அந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ்ங்கிற அஸ்திவாரத்திலேயே விரிசல் விட ஆரம்பிச்சது. இந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, நியூட்டனோட உலகத்தை ஒரு பெரிய மெஷின் மாதிரி இல்லைன்னா ஒரு பிரம்மாண்டமான கடிகார மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. எல்லாம் கச்சிதமா இயங்கும். எதை செஞ்சா என்ன நடக்கும்னு துல்லியமா கணிக்க முடியும். இங்க சர்ப்ரைஸுக்கோ சந்தேகத்துக்கோ இடமே கிடையாது. எல்லாம் பிளான் பண்ண மாதிரி தான் நடக்கும். ஆனா நான் சொன்னேனே, அந்த பிரம்மாண்டமான கடிகாரம், அதுல கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் விழ ஆரம்பிச்சது. முதல்ல ஃபேரடேவும் மேக்ஸ்வெல்லும் கண்ணுக்கே தெரியாத ஃபீல்ட்ஸ் பத்தி சொன்னாங்க. அப்புறம் ஐன்ஸ்டீன் வந்து நேரமும் வெளியும் தனித்தனி இல்ல, அது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு பின்னி படைஞ்சிருக்குன்னு சொன்னாரு. கடைசியா ரூதர்ஃபோர்ட் அணுவுக்குள்ள உத்து பார்த்தப்போ ஒரு பெரிய அதிர்ச்சி. அணுங்கிறது ஒரு திடமான பொருள் இல்ல, அது கிட்டத்தட்ட ஒரு காலி இடம், ஒரு வெற்றிடம்னு கண்டுபிடிச்சாரு. இப்படி ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் நாம உலகம்னு நினைச்சிட்டு இருந்த படத்தை கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சுக்கிட்டே வந்தது. சரி, இந்த அணு எவ்வளவு சின்னதுன்னு உங்களுக்கு புரிய வைக்க ஒரு சின்ன கற்பனை செஞ்சு பாப்போமா? கையில இருக்கிற ஒரு ஆரஞ்சு பழத்தை இந்த பூமி அளவுக்கு பெருசா ஆக்குறதா நினைச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆரஞ்சுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு அணுவும் ஒரு செர்ரி பழம் சைஸ்ல இருக்கும். யோசிச்சு பாருங்க, இந்த பூமி முழுக்க செர்ரி பழமா நிறைஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? அவ்வளவு அணுக்கள். இப்போ இன்னும் ஒரு படி மேல போவோம் வாங்க. அந்த செர்ரி சைஸ் அணுவை ஒரு பெரிய சர்ச் அளவுக்கு பெருசாக்குறதா கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ அதோட நடுவுல இருக்கிற நியூக்ளியஸ் எவ்வளவு பெருசு இருக்கும் தெரியுமா? ஒரே ஒரு உப்பு துகள், அவ்வளவுதான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம திடமான பொருள்னு தொட்டு உணர்ற எல்லாமே உண்மையில தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வெறும் காலி இடம் தான். இது நம்ம யதார்த்தத்தையே தலைகீழா புரட்டி போடுது இல்லையா?
சரி, இதுவரையும் பார்த்ததே உங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும். ஆனா இப்போ நாம நுழைய போறது குவாண்டம் பிசிக்ஸ்ங்கிற ஒரு மாயாஜால உலகத்துக்குள்ள. நம்ம சாதாரண அறிவுக்கு பில்குலும் புரியாத ரொம்ப விசித்திரமான ஒரு உலகம் இது. இங்க நாம படிச்ச பழைய ரூல்ஸ் எதுவுமே வேலைக்காகாது. இந்த குவாண்டம் உலகம் உண்மையிலேயே தலை சுற்ற வைக்கும். ஏன்னா இங்க பொருட்கள் ஒரே நேரத்துல அலையாவும் இருக்குமா, துகளாவும் இருக்குமாம். ஒரு பொருள் சரியா இங்க தான் இருக்குன்னு உறுதியா சொல்லவே முடியாதாம். அது அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குமாம். எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நாம அதை பார்க்கும்போது தான் அது ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு வருமாம். அதாவது பார்வையாளரா இருக்கிற நாமளும் அந்த யதார்த்தத்தோட ஒரு பகுதி தான்.
இதத்தான் ஃப்ரிட்ஜாஃப் காப்ரா ரொம்ப அழகா சொல்றாரு. குவாண்டம் தியரி படி இந்த பிரபஞ்சம்ங்கிறது தனித்தனியான பொருட்களோட ஒரு கலெக்ஷன் கிடையாது. அது ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்ச ஒரு பெரிய சிக்கலான வலை. இந்த வலையில ஒரு நூலை அசைச்சா கூட மத்த எல்லா நூல்களும் அதிரும்.
அப்போ இயற்கை நமக்கு ஒரு புதிரை பதிலாக கொடுத்திருக்கு. ஆனா இந்த புதிரான பதில இயற்பியலாளர்கள் தான் முதன் முதல்ல கேட்டாங்களா?
இல்ல, இயற்பியலாளர்கள் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சிலர் வேறொரு வழியில இதே உண்மைய பத்தி பேசியிருக்காங்க. வாங்க, இப்போ நம்ம கிழக்கத்திய ஞானத்தை ஒரு மதமா மட்டும் பார்க்காம இந்த யதார்த்தத்தோட தன்மைய புரிஞ்சுக்க முயற்சி செஞ்ச ஒரு பாதையா பார்ப்போம்.
ஹிந்துயிசம், புத்திசம், டாவோயிசம் இந்த மாதிரி ஞான மரபுகளோட கடைசி இலக்கே இதுதான். குவாண்டம் பிசிக்ஸ் எந்த ஒருமைய ஃபார்முலா வச்சு சொல்லுதோ அதை நேரடியா புத்தியை தாண்டி அனுபவத்துல உணர்றது தான். எல்லாமே ஒரே ஒரு சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான்றத உள்ளுக்குள்ள உணர்றது. இப்போதான் நம்ம இந்த உரையாடலோட ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கட்டத்துக்கு வர்றோம். ஒரு பக்கம் அறிவியலோட கண்டுபிடிப்புகள், இன்னொரு பக்கம் ஆன்மீகத்தோட ஞானம். ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்க போறோம். நீங்க பார்க்க போற ஒற்றுமைகள் உங்களை நிச்சயமா ஆச்சரியப்படுத்தும், பாருங்க.
இந்த முதல் ஒற்றுமையை பாருங்களேன். ஒரு பக்கம் மாடர்ன் பிசிக்ஸ் என்ன சொல்லுது? பொருட்கள்னு தனியா எதுவும் இல்ல, எல்லாமே ஆற்றல் அலைகள் தான், பிரபஞ்சத்தோட பிரிக்க முடியாத பகுதிகள்னு சொல்லுது. இப்போ இன்னொரு பக்கம் கிழக்கத்திய ஞானம் என்ன சொல்லுது? எல்லாமே ஒண்ணுதான், ஒன்னோட ஒன்னு சார்ந்துதான் இருக்கு, இந்த பிரபஞ்சத்திலிருந்து எதையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுது. வார்த்தைகள் தான் வேற, ஆனா ரெண்டும் சொல்ற கருத்து ஒண்ணுதான். நாம பாக்குற எல்லாமே ஒரு பெரிய காஸ்மிக் வெப்.
அடுத்தது வெற்றிடம், அதாவது வாய்ட் பத்தின கருத்து. இயற்பியல் பார்வையில வெற்றிடம்னா காலியான இடம் கிடையாது, அது ஆற்றல் பொங்கி வழியிற ஒரு கடல் மாதிரி. அதிலிருந்து தான் எல்லா துகள்களும் உருவாகுது, திரும்பவும் அதுக்குள்ளேயே மறைஞ்சு போகுது. இப்போ நம்ம கிழக்கத்திய ஞானத்துல இத சூனியதான்னு சொல்றாங்க. அதுவும் ஒண்ணுமே இல்லாத சூனியம் இல்ல, எல்லாத்தையும் உருவாக்குற ஒரு உயிருள்ள மூலம். பாத்தீங்களா, ரெண்டுமே சொல்றது ஒண்ணுதான். வெற்றிடம் காலியா இல்ல, அதுதான் படைப்போட பிறப்பிடம்.
கடைசியா இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை பத்தி பார்ப்போம். இயற்பியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே அமைதியா இல்ல, எல்லாமே ஒரு இடைவிடாத ஆற்றல் நடனத்துல இருக்கு. துகள்கள் தோன்றுவதும் மறைவதுமா ஒரு நடனம் ஆடிட்டே இருக்கு. ஆச்சரியமா இல்ல? இதே விஷயத்தை தான் இந்து மதம் சிவனின் தாண்டவம், அதாவது பிரபஞ்ச நடனம் சொல்லுது. படைத்தல், காத்தல், அழித்தல்னு ஒரு காஸ்மிக் டான்ஸ். அப்போ பிரபஞ்சங்கிறது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு ப்ராசஸ், ஒரு நடனம்.
சரி, இந்த எல்லா ஒற்றுமைகளும் கடைசியா நம்மள எங்க கொண்டு வந்து நிறுத்துது? அது நம்மள பத்தியும் இந்த பிரபஞ்சத்துல நம்மளோட இடம் என்னன்றத பத்தியும் நாம வச்சிருக்கிற அடிப்படை நம்பிக்கைகளே கேள்வி கேட்க வைக்குது. ஒரு புத்தம் புதிய உலக பார்வைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
இயற்பியலாளர் ஜான் வீலரோட இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றார்னா, அந்த பழைய வார்த்தையான பார்வையாளருங்கிறத அடிச்சிட்டு அதுக்கு பதிலா பங்கேற்பாளருங்கிற வார்த்தைய போடுங்கங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம இந்த பிரபஞ்சத்தை தள்ளி நின்னு வேடிக்கை பார்க்கறவங்க கிடையாது, நாமளும் இந்த பிரபஞ்ச நாடகத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம்.
அப்போ இந்த எல்லாத்துலேருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய கடைசி விஷயம் இதுதான். அறிவியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், ரெண்டுமே ஒரே திசையை நோக்கி தான் கை காட்டுது. அது என்னன்னா, நான் வேற பிரபஞ்சம் வேறங்கிற பிரிவினை ஒரு மாயை. நாம யாரும் தனித்தனி தீவுகள் கிடையாது. நம்ம எல்லாரும் அந்த பிரபஞ்ச பெருங்கடல்ல இருக்கிற அலைகள். இந்த உரையாடல உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். நாமளும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதிதானா? அப்போ உலகம் எங்க முடியுது, நீங்க எங்க ஆரம்பிக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.